1000 யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதே பரணி. இதற்கான இலக்கணத்தை ஆனை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு இலக்கண விளக்கம் என்ற நூல் குறிப்பிடுகின்றது. அமர் என்பது போர், மாணவன் என்றால் படைவீரன் என்று பொருள். போரில் 1000 யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதே பரணி என்பதாகும். பரணி 13 உறுப்புகளை கொண்டது. தோற்றவர் பெயரால் இந்நூல் அமையும். பரணி என்பது ஒரு நட்சத்திரத்தை குறிப்பதாகும். பரணி என்ற நாள்மீன் காளியையும் யமனையும் தெய்வமாக பெற்றது என்றும் அந்த நாள்மீனால் வந்த பெயரே இந்த நூலுக்கு பெயராகி வந்தது அப்படின்னும் உவேசா அவர்கள் குறிப்பிடுகிறார். போர்க்கடவுளாகிய கொற்றவைக்கு உரிய நாள் பரணி. முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார்.